ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Moondru Mudichu serial promo review பார்க்கலாம். ஸோ எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சுந்தரவல்லி இப்போது செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு நந்தினி வீட்டில் இல்லை, வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்காக தான் சுந்தரவல்லி பார்த்திங்க அப்படின்னா லட்டுலாம் கொடுத்து ரொம்ப ஜாலியாக வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே அருணாச்சலமும் அவங்க பொண்ணுங்களும் நந்தினி எங்கே போனால், அவளுக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ணுறான்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ தான் சுந்தரவல்லி வந்து லட்டுலாம் கொடுத்து என்ன அந்த நந்தினி விட்டுட்டு வெளியே போயிட்டா போல் அப்படின்ற மாதிரி கேட்கவும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இப்போ மாதவிக்கு என்ன பயம் அப்படின்னா, அம்மாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்றத விட இனிமேல் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, இப்போ சூர்யாவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அர்ச்சனோட ரவுடிங்க நந்தினியை கொண்டு வந்து சுந்தரவல்லி கார் டிக்கியில் போட்டு அந்த பழைய தூக்கி அவங்க மேலே போடலாம் அப்படின்றத முயற்சி பண்ணிட்டுருக்கானுங்க. அப்போது கரெக்டாக அருணாச்சலம் வெளியே வந்துடுறாரு. ஸோ டிக்கியில் வைக்கிறதுக்குள்ளே அவர் வந்து கார் பக்கத்தில் வந்து பார்க்கறதுக்கு வராரு. ஆனால் அதுக்குள்ளேயும் அந்த ரவுடி பசங்க நந்தினியை டிக்கியில் வச்சு மூடிட்டு போயிடுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் நந்தினி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உன் பொண்ணு காணா போயிடுச்சு, சுந்தரவல்லி ஏதோ பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சுந்தரவல்லி மேலே இப்போ பழி போடுறாங்க. ஒரு பக்கம் சூர்யாவும் தேடிட்டு இருக்காரு. நந்தினி உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.